குக்கு கோமாளி சீசன் ஃபைவ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறின ஆங்கர் மணிமேகலை எதனால் அந்த ஷோலேருந்து வெளியேறினேன் அப்படின்ட்டு தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஒரு சில விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. குக்கு கோமாளி நிகழ்ச்சிக்கு இனிமேல் நான் வரவே, பணம் புகழ் பேரை விட செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். எனக்காக ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அந்த வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நிகழ்ச்சியில் குக்கா கலந்துக்கிட்ட பெண் ஆங்கர் ஒருத்தவங்க ரொம்பவே இடையூறாக இருந்தாங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியில் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நிகழ்ச்சியில் குக்கா கலந்துக்கிட்ட பெண் ஆங்கர் ஒருத்தவங்க தான் தான் பெரிய ஆள், தனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பலவிதமான இடையூறுகள் கொடுத்தாங்க. இதை சேனல் தரப்பில் சொன்னேன். அவங்களும் ஆங்கர் சொல்கிறத தான் கேட்கணும்னு சொன்னாங்க. எனக்கு இதில் இஷ்டம் இல்லை, அதனால தூக்கி போட்டு நான் வந்துட்டேன். சேனல் தரப்பில் இதுதான் உங்களுக்கு ஃபியூச்சர், இதை விட்டு உங்களுக்கு வேறு எதுவும் கிடையாதுன்னாங்க. ஏன்னா யாரும் யாரையும் நம்பி இல்லை, யார் யாருக்கும் வேலை கொடுக்க முடியாது, எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, அதனால் இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை விட்டு நான் வெளியேறிட்டேன். இது வரைக்கும் குக்கு கோமாளி நாலு நிகழ்ச்சியிலுமே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த சீசனில் நான் அனுபவித்த டார்ச்சர் மாதிரி எந்த ஒரு சீசன்லையும் நான் அனுபவிச்சது கிடையாது. எனக்கான ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், கிரியேட்டிவிட்டி எதுவுமே இங்கே கிடையாது. அவங்க சொல்கிறதா நான் கேட்கணும் அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறத கேட்டுட்டு நான் சம்பளம் வாங்கிக்கணும், எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கல, எனக்கு அது பிடிக்கவும் இல்லை. அதனால் நான் அந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியே வந்துட்டேன். அதாவது இந்த நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னுடைய உழைப்பை நான் கொடுத்துருக்கேன் அந்த நிகழ்ச்சிக்காக. அதாவது அந்த ஷோவில் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மொதலாக போய் நான் நிற்பேன். அப்படி இருக்கும்போது அந்த பெண் ஆங்கர் சொல்கிறதா நான் கேட்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு என்னுடைய மனசாட்சிக்கு இடம் பிடிக்கல, எனக்கு அது பிடிக்கவும் இல்லை. அதனால் அந்த இடத்த விட்டு நான் வந்துட்டேன். என்னுடைய வேலையை கெடுத்த அந்த பெண் ஆங்கர் கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ சொல்கிற கேட்டுக்குங்க, எந்த ஒரு நபரும் யாரும் யாருக்கும் எந்த ஒரு வேலையும் கொடுக்க போகிறது கிடையாது, எந்த ஒரு வேலையும் யாரும் கெடுக்க போகிறது கிடையாது. இந்த நபர்னால தான் என்னுடைய வேலை போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் யாருடைய மனசையும் புண்படுத்த விரும்பலை. ரசிகர்கள் பலருக்கும் ஏன் இந்த நிகழ்ச்சியிலேருந்து பாதியிலேருந்து வெளியேறிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தான், அதாவது அந்த நிகழ்ச்சியில் குக்கா கலந்துக்கிட்ட பெண் ஆங்கர் ஒருத்தவங்க வந்து என்னை வேலை செய்ய விடாமல் இடையூறு பண்ணாங்க, அதனால தான் இந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியேறிட்டேன் அப்படின்ட்டு மணிமேகலை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களை சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.